7 மாதத்துக்கு முன்னாடி சிக்கன் பாக்ஸ் வந்தாலும் வந்தது. அதுக்கப்புறம் நம்மளை வச்சு செஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு வேலை பார்த்து முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் இன்னொரு வேலை பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த அளவு வந்து உடம்பு டயர்டாயிடுச்சு. எனக்கே வந்து தெரிஞ்சது போனெல்லாம் ரொம்ப வீக்காக இருந்தது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டி கம்மியாக இருக்குது, அனிமிக்காக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. விட்டமின் டிக்கு வந்துட்டு காலையில் அந்த 8 to 8:30 வெயிலில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார். இங்கே 3 மாதமாக மழை தான் பெஞ்சிட்ருக்கு. அதை தெரிஞ்சும் வந்து அவர் வெயிலில் நிற்க சொன்னார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனிமிக்காக இருக்கிறதுக்கு வந்துட்டு எல்லாருமே மாதுளை ஜூஸ் வந்து குடிக்க சொன்னாங்க. அந்த மாதுளையுமே இங்கே கிடைக்கல. நாங்களும் 3 மாதமாக தேடி தேடி ஒரு இடத்துல கூட கிடைக்கல. இன்றைக்கி வந்துட்டு மேக்ரோவில் இருந்துச்சு. அந்த மாதுளையை பார்த்ததுமே நாங்கள் மாதுளையே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து திருப்பி திருப்பிலாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு மாதுளை ஜூஸ் வந்து எனக்கு குடிக்க அந்தளவு பிடிக்காது, அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். நம்மளோட உடம்புல வந்துட்டு நிறையா ஆர்கன்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். ஆனால் அதை விட முக்கியம் வந்து நம்மளோட எலும்பு தான். நம்ம எலும்பு நல்லா இருந்தால் தான் நம்மளால் நடக்கவே முடியும். நம்ம மெடிசனாக எடுக்கிறத விட்டுட்டு அந்த முடக்கத்தான் பிரண்டையெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் சாப்பிட்டோம்னாலே வந்து போனுக்கு ரொம்ப நல்லது தான். கொஞ்ச நாளாகவே பாப்பு வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றதே கிடையாது. அட்லீஸ்ட் பாலாச்சும் குடிக்கலான்னா அதுவும் குடிக்கிறதில்ல. இந்த மாதிரி வர்ற இடத்துல எல்லாம் எதையாவது எடுத்து வச்சுட்டு இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் காலையில் வந்து சூப்பராக சாப்பிட்டு போவேன் அப்படின்லாம் சொல்லி பில்டப் கொடுக்கறது. ஆனால் கடைசியில் அதையும் நம்ம தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு இங்கே நின்றுட்டு பெரிய ஆர்குமெண்ட்டே போயிட்டு இருந்துச்சு ரொம்ப நேரமாக.